உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் Namakkul Nam சரவணன். இன்றைக்கி வந்து pgtrb தொடர்பான ஒரு முக்கியமான அப்டேட்டு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, hall ticket admit card release பண்ணியிருக்காங்க. ஸோ அது எப்படி, என்ன, அதற்கு என்னென்ன வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது என்னென்னா, அதாவது pgtrb நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன வழிமுறைகளை அப்ளை பண்ணீங்க அப்படிங்கிறத தான் ஒன்று ஒன்றையும் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். நீங்கள் நீங்கள் வேணால் அதை அப்படியே ஒன்று ஒன்றா இது பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன்ஸ், இப்படி எல்லா இதுவுமே ஃபோட்டோஸ், ச சைன், இப்படி எல்லாமே அப்ளை பண்ணிவிட்டு, ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி வந்து ஹால் டிக்கெட்டு டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத தகவலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான சில வழிமுறைகளையும் கொடுத்துருக்காங்க. அது எப்போ வந்து அந்த இது வரும் அப்படிங்கிறதையும் இதில் நீங்கள் குறிப்பாக கவனிக்கக்கூடிய என்னென்னா, நீங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டை ஒருவேளை மறந்துருந்தால் கூட நீங்கள் அதை வந்து புதுப்பிச்சிடலாம் உங்களோட இமெயில் அட்ரஸை வச்சு. ஸோ நீங்கள் அதை தெளிவுபடுத்திக்கங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து தமிழ்நாட்டில் எந்த இடத்துல வேணாலும் உங்களுக்கான தேர்வு மையம் கொடுக்கலாம். ஆனால் அதில் வந்து பெண்களுக்கும் மாற்றுத்திறனாளிக்கும் வந்து சிறு விலக்கு அளிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி நீங்கள் வந்து அவங்களுடைய ஆவணங்களை சமர்ப்பித்ததுக்கப்புறம் தேர்வுக்கு ஏழு நாளுக்கு முன்னாடி உங்கள் மாவட்டத்திலே வந்து ஒதுக்கீடு செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, ஹால் டிக்கெட் எப்போ கிடைக்கும் அப்படின்னா, உங்களோடக்கு எப்போ எக்ஸாமோ அந்த எக்ஸாமுக்கு முன்னாடி மூணு நாளுக்கு முன்னாடி உங்கள் மெயிலுக்கு வந்து ஹால் டிக்கெட்டு அனுப்பிடுவாங்க.
கால் டிக்கெட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து தேர்வு மையத்தை வந்து மாற்ற இயலாது. ஸோ அதை கவனமாக தெரிஞ்சுக்கங்க. இன்னொன்று என்னென்னா, இது தொடர்பாக வந்து நீங்கள் எந்த மெயிலும் வந்து தனிப்பட்ட முறையில் அனுப்புகிறதோ வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு தகவலோ எதுவுமே வராது. எல்லாமே உங்களுடைய மெயில் அட்ரஸுக்கு தான் அனைத்து தகவலுமே வரும். அதை நீங்கள் பார்த்துக்கங்க. நீங்கள் டவுன்லோடு பண்ண ஆவணங்கள் எல்லாமே சரியாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கால் டிக்கெட்டுக்கு வந்துடும். ஸோ அதை நீங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டை வச்சு நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். உங்கள் மெயில் அட்ரஸுக்கும் அனுப்பிடுவாங்க. நீங்கள் அவங்க அதை டவுன்லோடு பண்ணிக்கோங்க. இன்னும் குறிப்பாக என்னென்னா, நீங்கள் போ கா தேர்வு எழுத போகும்போது கால் டிக்கெட்டு மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆதார் ஆதார் கார்டோ இல்லை லைசன்ஸோ இப்படியான ஏதாவது ஒரு அட்டையும் வந்து நீங்கள் கையோடு எடுத்துகிட்டு போகணும். அப்போ தான் தேர்வு மையத்துக்கு உங்களை அனுமதிப்பாங்க. நன்றி, வணக்கம்.